ஒரு பெரிய கனவு கொண்டவன் யுவராஜ். அவன் ஒரு கலைஞன். படம் வரைவது அவனுக்கு சுவாசம் போல. மதுரை புத்தாண்டு கண்காட்சிகளில் அவன் ஓவியங்கள் பாராட்டப்பட்டாலும் கையில் கிடைத்தது சில ரூபாய்தான். அவனுடைய ஒரு கனவு, ஒரு நாள் என் ஓவியம் ஒரு பெரிய கலையரங்கில் வைக்கப்படும். ஆனா வாழ்க்கை எல்லாருக்கும் சமமா வராது. வீட்டில் அம்மா நோயால் படுக்கையிலே, சின்ன தங்கை பள்ளி படிக்கிறாள். அவனோ வேலையில்லாமல் ஓவியக் கனவில் ஓடிக்கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் ஒரு பிரபல ஓவியரிடம் பை நிறைய தன்னுடைய ஓவியங்களை எடுத்துக்கொண்டு சென்றான். அவன் நம்பிக்கை, இன்று என் வாழ்க்கை மாறவிருக்கிறது. ஆனால் அந்த ஓவியர் படத்தை பார்த்து, இவையெல்லாம் மார்க்கெட்டுக்கு வராது, நீ வேறு ஏதாவது பாதை பார் என்று கூறினார். அந்த வார்த்தை யுவராஜின் மனதை நொறுக்கிவிட்டது. அவன் அந்த இரவு வீட்டிற்கு திரும்பும்போது அமர்ந்திருந்த பழைய பாலம் கீழே ஓடிக்கொண்டிருந்த வைகை நதியை பார்த்தான். அந்த இரவு அவன் வாழ்க்கை முடிவை எடுத்தான். நான் என் கனவை கைவிடறேன். அடுத்த நாள் அவன் தனது ஓவியப் பெட்டியை அடைத்து அருகில் உள்ள பிரிண்டிங் பிரஸ்ஸில் ஒரு ஸ்டேபிள் வேலைக்கு சேர்ந்தான். சம்பளம் குறைவானாலும் குறைந்தது வீட்டிற்கு உதவ முடியும் என்ற சாந்தி இருந்தது. ஆனா அந்த நாளிலிருந்து அவனுக்கும் ஓவியத்திற்கும் உள்ள தூரம் அதிகமானது. மாலை வேலையிலிருந்து வந்து படுத்தால் கையிலிருந்த கலர் பென்சில்களின் மாசு கூட இனி இல்லாதது அவனுக்கு உள்ளுக்குள் வலி. ஆனா வாழ்வு ஓடிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் அவன் வேலை செய்யும் பிரஸ்ஸில் ஒரு புதிய பள்ளிக் குறுந்தாளின் கவர் டிசைன் செய்ய வேண்டியது ஏற்பட்டது. டிசைனர் அவசரமாக விடுப்பு எடுத்திருந்தார். மேலாளர் கேட்டார், யாராவது ஒரு சின்ன குழந்தை படம் வரைய முடியுமா? அந்த நிமிடம் அனைவரும் அமைதி. யுவராஜின் கை மெதுவாக உயர்ந்தது. நான் வரையலாமா சார்? மேலாளர் சிரித்து, வரை பார்ப்போம் என்றார். அவன் பல மாதங்களுக்குப் பிறகு முதல் முறை ஒரு பென்சிலை கையில் பிடித்தான். கை நடுங்கியது. ஆனா சில வினாடிகளில் அவன் உள்ளிருந்த கலைஞன் விழித்துக் கொண்டான். ஒரு சிறிய பெண் தன் பையில் புத்தகங்களை எடுத்துக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கும் படம் வரைந்தான். கண்ணில் முழு கனவுகளுடன். மேலாளர் அதை பார்த்து பிரமித்தார். இந்த கவர்தான் நமக்கு வேணும், இது சூப்பர். அந்த ஓவியம் பள்ளிக்கான புத்தகத்தில் பிரிண்ட் ஆகி ஆயிரக்கணக்கான குழந்தைகளின் கையில் சென்றது. பல நாட்களுக்குப் பிறகு யுவராஜ் வீட்டிற்கு திரும்பும் வழியில் ஒரு சிறுமி அந்த புத்தகத்தை கையில் பிடித்து புன்னகையுடன் ஓடிக்கொண்டிருப்பதை பார்த்தான். அவள் கண்ணிலிருந்த அந்த புன்னகை, அதே புன்னகை அவர் தனது ஓவியத்தில் வரைந்ததே.
அந்த நிமிடம் அவன் மனசு சொன்னது, நான் என் கனவை கைவிட்டதாக நினைத்தேன். ஆனா கனவுகள் நம்மை விடாது. அவை திரும்பி வந்து நாம் தேடாத இடத்திலேயே நம்மை கண்டுபிடிக்கும். அவன் புதிதாக ஒரு உணர்வைக் கண்டான். பழைய கனவை அல்ல, புதிய அமைதியை. நீதி: சில நேரம் நாம் கனவை கைவிடுவது தோல்வி அல்ல, வாழ்க்கை நம்மை வேறு ஒரு அழகான பாதைக்குத் தள்ளும் அழைப்பு.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கும் பெல் ஐகானையும் அழுத்திடுங்க.